இது தொடர்பான இரங்கலை பதிவு செய்வதற்காக காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை நம்மோடு இணைப்பில் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார். தற்பொழுது manmohan singh அவர்கள் உயிரிழந்திருக்கிறார் அப்படிங்கிற சோகமான செய்தி கிடைச்சிருக்கு. உங்களுடைய இரங்கலை பதிவு செய்யலாம் சார்.
இது மிகப்பெரிய இந்த தேசத்திற்கு இழப்பு. இந்த கூட்டம் நடந்திருக்கும் பொழுது தகவல் வந்து தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் இந்த தேசத்தின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற தலைவர் ராஜீவ்காந்தி ராகுல் காந்தி அவர்களும் அவசர அவசரமாக புறப்பட்டு டெல்லி புறப்பட்டனர். நாளை நடைபெற இருந்த பெல்காமில் இருந்த இரண்டாவது நாள் மாநாட்டை ரத்து செய்துவிட்டு புதுடெல்லிக்கு சென்றிருக்கிறார்கள். அப்போதுதான் எங்களுக்கு தெரியும் அவர் இறந்து விட்டார் என்ற செய்தி. பத்தாண்டுகள் பிரதமராக இருந்து உலக அளவில் இந்தியாவை தலைநிமிர வைத்தவர், ஒரு மிகப்பெரிய பொருளாதார நிபுணராக அடுத்த ஐம்பது ஆண்டுகளுக்கு என்ன திட்டங்கள் தேவையோ அந்த திட்டத்தை எல்லாம் தீட்டி கொடையாக கொடுத்தவர் தான் மாண்புமிகு முன்னாள் பிரதமர் manmohan singh அவர்கள். அவர் ரிசர்வ் வங்கி ஆளுநராக இருக்கும் பொழுதும் சரி, அரசு துறையில் நிதிச் செயலாளராக இருக்கும் பொழுதும் சரி, உலக வங்கியில பல வங்கியில அவர் இயக்குநராக பொறுப்பாளராக இருந்த பொழுதும் இந்தியாவின் நலனில் மிகவும் அக்கறை கொண்டவர். அவருடைய பத்தாண்டுகள் ஆட்சி காலத்தில் தான் தகவல் அறியும் உரிமை சட்டம், உணவு பாதுகாப்பு திட்டம், கட்டாய கல்வி, மகாத்மா காந்தி பெயரில் தாங்கியிருக்கின்ற ஊரக மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு உறுதி திட்டம் இதையெல்லாம் கொண்டு வந்தார். இதுதான் இன்று ஏழை எளிய மக்களை காப்பாற்றியிருக்கின்ற திட்டமாக பேசப்படுவது. ஐநா சபையில் விருது வாங்கிய திட்டம். இப்படிப்பட்ட பல திட்டங்களை இந்திய தேசத்திற்கு கொடையாக கொடுத்தவர் தான், திட்டங்களை தீட்டியவர் தான் டாக்டர் manmohan singh அவர்கள். அவருடைய மறைவு என்பது இந்த தேசத்திற்கு மிகப்பெரிய இழப்பு. அமெரிக்காவின் அதிபர் ஒபாமா அவர்கள் பேசும்பொழுது டாக்டர் manmohan singh என்ற தந்தையை போன்றவர் இந்த தேசத்தில் நான் அவர் மதிக்கக்கூடிய தலைவர் என்றெல்லாம் பதிவு செய்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவரை இந்த தேசம் இழந்திருக்கிறது. காங்கிரஸ் பெரிய மிகப்பெரிய இழப்பு அவருடைய மறைவு. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக என்னுடைய ஆழ்ந்த என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை நான் இங்கே பதிவு செய்த கடமைப்பட்டிருக்கிறேன்.
இணைப்பில் வந்து இரங்கலை பதிவு செய்தமைக்கு நன்றி திரு செல்வ பெருந்தகை. முன்னாள் பிரதமர் manmohan singh காலமாகி இருக்கிறார். இந்திய வரலாற்றில் நீண்ட காலம் பிரதமராக இருந்த நான்காவது நபர் என்ற பெருமைக்கு உரியவர் manmohan singh. உடல்நல குறைவு காரணமாக டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவரது உயிரானது பிரிந்திருக்கிறது. இது தொடர்பான இரங்கலை பதிவு செய்வதற்காக நம்மோடு திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் திருமிகு கனிமொழி அவர்கள் இணைந்திருக்கிறார். மேம் வணக்கம் மேம். முன்னாள் பிரதமர் manmohan singh மறைஞ்சிருக்காங்க, உங்களுடைய இரங்கலை பதிவு செஞ்சுக்கலாம்.
வணக்கங்க.
இந்தியாவோட பிரதமராக பத்து ஆண்டுகள் பணியாற்றி இருக்கக்கூடிய பொருளாதார மேதை என்று எல்லோருமே பாராட்டக்கூடிய திரு manmohan singh அவர்களுடைய மரணம் என்பது இந்த நாட்டிற்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு. மிக எளிமையான ஒரு பிரதமர், நாடாளுமன்றத்தை நாடாளுமன்ற அவைகளை மிகப்பெரிய அளவு மதிக்கக்கூடிய, ஜனநாயகத்திலே ஆழ்ந்த நம்பிக்கை இருக்கக்கூடிய ஒரு பிரதமராக அவர் பணியாற்றி இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்டிலே நான் நடந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சிகள், அது மட்டும் இல்லாமல் கிராமப்புறங்களிலே வாழக்கூடிய மக்களுக்கான பல்வேறு திட்டங்கள், முக்கியமாக ஊரக வளர்ச்சி திட்டம், மகாத்மா காந்தி ஊரக வளர்ச்சி திட்டமாக இருக்கட்டும், பல வேறு புதிய திட்டங்களை, மக்களுக்கான திட்டங்களை, வெல்ஃபேர் ஸ்கீம் என்று சொல்லக்கூடிய பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தவர் அவருடைய ஆட்சி காலத்தில் தான் என்பது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இந்த நாட்டிலே உருவாக்கியது. அது மட்டும் இல்லாமல் இந்த உலகமே ஒரு பொருளாதார சறுக்கலிலே இக்கட்டிலே இருந்த சூழலில் கூட இந்திய பொருளாதாரத்தை அது இருந்த இடத்திலே எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் பாதுகாக்கக்கூடிய அளவிற்கு பொருளாதார தெளிவு ஒரு பிரதமராகவும் அவர் பணியாற்றியிருக்கிறார். அவரது இழப்பு காங்கிரஸ் இயக்கத்திற்கு மட்டும் இல்லாமல் இந்த நாட்டிற்கே ஒரு மிகப்பெரிய சிந்தனையாளரை, பொருளாதார நிபுணரை நாம் இழந்திருக்கிறோம். அது எல்லாருக்குமான ஒரு இழப்பாக இருக்கிறது.
இணைப்பில் வந்து இரங்கலை பதிவு செய்தமைக்கு நன்றி திருமிகு கனிமொழி. இரண்டாயிரத்து நான்கு முதல் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வரை பிரதமராக இருந்த manmohan singh மரணமடைந்திருக்கிறார். தன்னுடைய தொன்னூற்று இரண்டாவது வயதில் அவரது உயிரானது பிரிந்திருக்கிறது. சிறந்த பொருளாதார வல்லுநராக அறியப்படக்கூடிய manmohan singh ரிசர்வ் வங்கியினுடைய ஆளுநராக இருந்திருக்கிறார், நிதியமைச்சராக இருந்திருக்கிறார், பல்வேறு பொறுப்புகளை வகித்திருக்கிறார். இந்தியாவினுடைய பிரதமராக பத்து ஆண்டுகள் சேவை செய்திருக்கிறார். இந்த நிலையில் அவரது உயிரானது பிரிந்திருக்கிறது. உடல்நல குறைவு காரணமாக டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவரது உயிர் பறிபோயிருக்கிறது.
சுய நினைவை இழந்த நிலையில் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக மருத்துவமனை தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு முயற்சிகளை எடுத்திருந்தோம், இருந்த பொழுதிலும் அவரது உயிரானது பிரிந்திருப்பதாக மருத்துவமனை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தற்பொழுது தன்னுடைய இரங்கலை பதிவு செய்வதற்காக பாஜக மூத்த தலைவர் திருமிகு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் நம்மோடு இணைப்பில் இணைந்திருக்கிறார். மேம் வணக்கம். மேம், முன்னாள் பிரதமர் manmohan singh அவர்கள் மரணம் அடைந்திருக்கிறார். உங்களுடைய இரங்கலை பதிவு செய்யலாம்.
ஆமாம், ஒரு அமைதியான ஒரு பிரதமர், ஒரு ஆக்கப்பூர்வமாக பிரதமராக இருந்து, ஒரு பொருளாதார வல்லுநராக இருந்து, அதற்கு பின்பு அரசியலில் ஈடுபட்டு ஒரு ஒரு நான் கான்ட்ரவர்ஷியல் பிரைம் மினிஸ்டரா இருந்து, குறிப்பாக பொருளாதாரத்தை மேம்படுத்துவதில் அவர் அமைச்சராக இருக்கும் பொழுது தனது பணியை ஆற்றி மிகவும் அமைதியான ஒரு பொருளாதார புரட்சியை ஏற்படுத்தியவர் என்று தான் நாம் சொல்ல வேண்டும். நம் நம்மை முன்னாள் பிரதமர் ஒருவரை நாம் இழந்திருக்கிறோம். அதற்கு நான் எனது அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நாகரிகமான அரசியல்வாதியை பாரத தேசம் இழந்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும்.
இணைப்பில் வந்து இரங்கலை பதிவு செய்தமைக்கு நன்றி திருமிகு தமிழிசை. தற்பொழுது திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் டி ஆர் பாலு அவர்கள் நம்மோடு இணைப்பில் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம். முன்னாள் பிரதமர் manmohan singh அவர்களுடைய மறைவு, உங்களுடைய இரங்கலை பதிவு செய்யலாம்.
முன்னாள் பிரதமர் manmohan singh அவர்கள் மறைந்தது மிகப்பெரிய அதிர்ச்சியாகவும் மிகப்பெரிய கவலையாகவும் இருக்கிறது. அவரோடு அமைச்சர் பொறுப்பு பொறுப்பில் இருந்து பணியாற்றிய எனக்கு இது ஒரு அகால மரணமாக இருந்த இருக்கிறது. இது ஒரு எனக்கு மிகப்பெரிய கவலையை அளித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் அவருடைய அவரோடு நான் அமைச்சர் பொறுப்பில் இருந்த நேரத்தில் அவருடைய வழிகாட்டுதல் எந்த அளவுக்கு இருந்தது என்பதை நான் எண்ணி பார்க்கிறேன். மிகப்பெரிய பொருளாதார மேதையாக இருந்த அவரிடம் நான் கற்றுக்கொண்டது ஆயிரம் ஆயிரம் இருக்கலாம். இன்றைக்கு அவர் மறந்தது மிகப்பெரிய கவலையாக இருக்கிறது.
மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர்கள் கூட புகழக்கூடிய ஒரு நபராக அவர் இருக்கிறார். அதே போன்று சிறந்த பொருளாதார வல்லுநர், பல்வேறு முக்கிய முடிவுகளை எடுத்தவரெல்லாம் பாராட்டப்படுகிறார். நீங்க அவருடைய முக்கிய முடிவுகள், முக்கிய விஷயங்கள் அப்படின்னு, திட்டங்கள் அப்படின்னு எதை சொல்லுவீங்க?
மிகப்பெரிய சாலை போக்குவரத்துல மிகப்பெரிய புரட்சி செய்திருக்கிறார். சாலை நான்கு வழி சாலைகளை முழுவதும் நிறைய நிறைவேற்றிருப்பதற்கு அவரே காரணம். வாஜ்பாய் அவர்கள் கொண்டு வந்த திட்டமாக இருந்தாலும் அந்த திட்டத்தை முறைப்படி மிக வேகமாக நாடு முழுவதும் நிறைவேற்றி தருவதற்கு அவரே காரணமாக தூண்டுதலாகவும் இருந்தார். அவருடைய தூண்டுதல் எனக்கு பெரும் துணையாக துணையாக இருந்தது.
இணைப்பில் வந்து இரங்கலை பதிவு செய்தமைக்கு நன்றி திரு டி ஆர் பாலு.